الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
இந்த குர்ஆனுக்குரியவர்கள் யார்? அவர்கள் அல்லாஹ்வை சேர்ந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கென்று உரியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? அஹ்லுல் குர்ஆன். இந்த குர்ஆனை ஓதியவர்கள். இந்த குர்ஆனை திறம்பட ஓதியவர்களுக்கு நாளைய மறுமையிலே சொல்லக்கூடிய வார்த்தை இக்ரா, நீங்கள் குர்ஆனை ஓதுவீராக. வர்தகி, நீங்கள் உயர்ந்து செல்வீராக, முன்னேறி செல்வீராக. வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, துன்யால நீங்க உலகத்துல எப்படி குர்ஆனை தர்த்தீலாக ஒழுங்காக ஓதினீர்களோ அது போன்று ஓதுவீராக. நீங்க எங்க ஓதி முடிக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய தரஜா, உங்களுடைய இடம் இருக்கின்றது. சுவர்க்கத்திலே நீங்கள் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள் என்று குர்ஆன் ஓதியவர்களுக்கு சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளைய மறுமையிலே இந்த குர்ஆன் நமக்கு ஷஃபாத் செய்ய வேண்டும் என்றால், நமக்காக வேண்டி பரிந்து பேச வேண்டும் என்றால், நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இந்த குர்ஆனை நாங்கள் திறம்பட ஓத வேண்டும். இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸாபி, இந்த குர்ஆன் நாளைய மறுமையிலே ஷஃபீஅன் லிஅஸாபி, குர்ஆனை ஓதியவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதா வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளைய மறுமையிலே யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், எங்களோட சொத்துக்கள், எமது பதவிகள், எமது பிள்ளைகள் எதுவுமே பிரயோஜனம் செய்ய மாட்டாது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, மனிதன் அவனுடைய சகோதரனை விட்டும், அவனுடைய தாயை விட்டும், அவனுடைய தந்தையை விட்டும், அவனுடைய மனைவி விட்டும் ஓடக்கூடிய அந்த நாளிலே யாரும் உதவிக்கு வர மாட்டார்கள். ஆனால் குர்ஆன் நமக்கு உதவியாக வரும். நாங்கள் சகவாசம் வைப்பதற்கு மிகவும் பழகுவதற்கு மிக தகுதியான ஒன்று இந்த குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குர்ஆனை நாம் ஓத வேண்டும், அதனை படிக்க வேண்டும், அதனை படித்துக் கொடுக்க வேண்டும், அதை கொண்டு அமல் செய்ய வேண்டும், அதன்பால் நாங்கள் அழைப்பு விடுக்க வேண்டும். நாளைய மறுமையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாராரை பற்றி முறையிடுவார்கள். அவர்கள் யார்? வகால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைய மறுமையிலே ஒரு கூட்டத்தை பற்றி முறையிடுவார்கள். அவர்கள் யார்? இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா.
இந்த குர்ஆனை வெறுக்கப்பட்டதா, ஒதுக்கப்பட்டதா, விடப்பட்டதா ஆக்கிவிட்டார்கள். குர்ஆனை விளங்கவில்லை, குர்ஆனை ஓதவில்லை, குர்ஆனை படிக்கவில்லை, குர்ஆனை கொண்டு அமல் செய்யவில்லை. இப்படியான ஒரு கூட்டத்தை பற்றி நாளைய மறுமையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறையிடுவார்கள் என்று நாங்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக விளங்குகிறோம்.